வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருக்கீங்களா? பாரம்பரிய அரிசிகளுடைய அறிமுகம் என்ற டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நவரா ரைஸ். இந்த ரைஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறது, நம்மளுடைய ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துறது அன்றது வந்து நமக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நவரா ரைஸ்ன்றது கேரளாவுடைய பாரம்பரிய அரிசி. இது ஒரு ஆரோக்கியத்துக்கு தேவையான மூலிகை அரிசி. இந்த அரிசியோடைய மகத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது எந்த உறுப்புக்கு எனர்ஜி கொடுக்குது அப்படின்னா நியூரோமஸ்குலர் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சிகப்பு அரிசிக்கு சார்ந்த வகை. இதை வந்து கேரளாவில் மூலிகைக்காக யூஸ் பண்ணுறாங்க. எப்படி மூலிகையாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் அழகாக இருக்கணுமா, அப்போ வந்து ஃபேஷியலுக்கெல்லாம் போவீங்களா? அந்த ஃபேஷியலை நீங்கள் வந்து கெமிக்கலில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கேன்சர் வரும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா நவரா ரைஸ் வாங்கிக்கோங்க. சில மூலிகைகளோட பாலில் இந்த அரிசியை வேக வைத்து நல்லா கிளி கிளின்னா ஒரு பொட்டலம் போல் கட்டி நம்ம முடிச்சு போல் கட்டி ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் கொடுத்து அந்த பாலில் டிப் பண்ணி டிப் பண்ணி மசாஜ் கொடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக மசாஜ் கொடுத்தோன்னா நீங்கள் கோல்டன் ஃபேஷியல் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கும். இது வந்து நம்ம ஃபேஷியலுக்கு அழகாக இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வேறு ஆரோக்கியமாக உணவு மூலமாக எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து உங்கள் குழந்த சீக்கிரமாக பிறந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குங்களா, அந்த மாதிரி குழந்தைக்கு நவரா ரைஸில் எப்படி ராகி பால் எடுத்து கஞ்சி செய்கிறோமோ அதே போல் நவரா ரைஸில் நீங்கள் அரைச்சிட்டு வந்து தண்ணியில் கலந்து அதில் பனக்கற்கண்டு போட்டு நல்லா பால் எடுத்து நல்லா கலந்து கஞ்சி போல் செஞ்சு உங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆகும். சரி, அடுத்துன்னு வந்து நம்மளுடைய மசில் ஸ்ட்ரென்த்தனுக்கு நம்ம எப்படி நம்ம உணவு மூலமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ரவையாட்டம் மிக்சியில் உடச்சி கஞ்சி காசி இதை நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா யூரின் போகணும்னு நினைக்கும் போதே அது லீக்கேஜ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நவரா ரைஸை கஞ்சியாக எடுத்துக்கிட்டு சாப்பிடும்போது மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணும். எப்படி வந்து நம்ம மசில் கண்ட்ரோல் இல்லாமல் தான் நம்மளுடைய யூரினரி பிளாடர் வந்து யூரினே லீக்கேஜ் ஆகுது. தும்முனா இருமுனா நமக்கு வந்து என்ன ஆகுதுங்க, யூரின் லீக்கேஜ் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். அடி இறங்கிடுச்சுங்க அப்படின்னா அது மசில் ஸ்ட்ரென்தன் இல்லாததுனால தான். அப்போ இந்த நவரா ரைஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுங்க, அந்த மசிலோடைய ஸ்ட்ரென்தன் வந்து அதிகமாகிட்டு நமக்கு இந்த யூரின் போகிற ப்ரா ப்ராப்ளமும் யூட்ரஸ் இறங்கிடுச்சு என்ற ப்ராப்ளமும் நமக்கு வந்து நார்மலாக ஆகிடும். அடுத்து சில பேர் கை இப்படி தூக்கும்போதே மசில் நல்லா கீழே தூங்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த நவரா ரைஸை யூஸ் பண்ணும்போது மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆஃப்டர் ஃபார்ட்டிக்கு மேலே நமக்கு மசில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீக்னஸ் குறையிறதை நம்ம பார்க்கணும், வீக்னஸாக இருக்கிறத. அப்போது அவங்க வந்து நவரா ரைஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுங்க, மசில் நல்லா டைட்னஸாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப டைட்டாக இருந்தும் ப்ராப்ளம் கொடுக்கும். அவங்களுக்கும் வந்து அந்த டைட்னஸை குறைச்சி நியூட்ரலைஸ் பண்ணும். ஓகேங்களா? அப்போது இந்த நவரா ரைஸை வந்து உள்ளுக்கும் எடுத்துக்கிட்டு வெளியிலையும் மசாஜ் கொடுக்கும்போது நம்ம அழகாகவும் இருப்போம், நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஃபேஸும் அழகாக இருக்கும், ஸ்கின்னும் அழகாக இருக்கும். நரம்புகளுடைய ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்களும் வந்து இதே போல் எப்படி நம்ம வந்து ஃபேஷியலுக்கு மசாஜ் கொடுக்குறோமோ அது போல் உடல் முழுவதும் நல்லா சுட சுட அந்த பாலில் உடல் முழுவதும் நம்ம வந்து மசாஜ் கொடுக்கும்போது நரம்புகளும் ஸ்ட்ரென்தன் ஆகும், நெக்ஸ்ட்டு வந்து மசிலும் ஸ்ட்ரென்தன் ஆகும். இனிமேல் வந்து நவரா ரைஸை பற்றி நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலாங்க, இனிமேல் இட்லினாலும் நவரா ரைஸ் தான், கஞ்சினாலும் நவரா ரைஸ் தான். நம்ம வீட்டில் எந்த உணவாக இருந்தாலும் நவரா ரைஸை யூஸ் பண்ணி நம்மளுடைய நரம்புகளையும் மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணலாங்களா? வாழ்க வளமுடன்.